தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் தலைமையிலான திராவிட மாடல் நல்லாட்சியில் இன்று kallakurichi சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தியாகதுருகம் ஒன்றியம் சித்தலூர் ஊராட்சியில் அமைந்துள்ள அரசு மாதிரி பள்ளி வளாகத்தில் kallakurichi மாவட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மாவட்ட ஆட்சித் தலைவரின் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் kallakurichi மாவட்ட ஆட்சித் தலைவர் எம் எஸ் பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இம்முகாம் தொடக்க விழாவில் kallakurichi தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க. கார்த்திகேயன் பிஎஸ்சி எம்எல்ஏ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மக்கள் தொடர்பு திட்ட முகாமினை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு பெருந்தலைவர், ஒன்றிய பெரும் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர், மாவட்ட ஒன்றிய கவுன்சிலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள், பயனாளிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். kallakurichi மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.
பதினஞ்சு இருபதாயிரம் ரூபாய் ஃபோன் வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். அது முற்றிலும் இலவசம். இந்த ஃபோனில் அவங்களுக்கு என்ன வசதினா, ஒரு தகவல் வருது, ஒரு ஃபோன் வந்து பேரோட வரும், நான் சுப்பிரமணி கூப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அந்த ஃபோன் அந்த பார்வையற்றோருக்கு உபயோகரமாக இருக்கும். இது இலவசமாக தராங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா கை கால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு லோன் தருவாங்க, வங்கி கடன் மானியம் ஒரு லட்சம் வரைக்கும் தருவாங்க. அதுக்கு ஜாமீன் தேவையில்லை. அதுக்கு இருபத்தாயிரம் மானியம் அரசாங்கமே கொடுக்குது. அதுக்கு நம்ம ஒரு லோன் கார்டு கொடுத்தா போதும். மேலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான மற்ற இப்போ கால் இல்லை, ஆக்சிடென்ட் ஒரு கால் துண்டாயிடுச்சு அப்படின்னா அதுக்கு செயற்கை அவயம் செஞ்சு தராங்க. செயற்கை அவயம்னா ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு நார்மலாக ஒரு கால் வாங்கணும்னா ஒரு லட்சம் ஆகும். இந்த ஒரு லட்சத்தை நம்ம வந்து இலவசமாக அந்த கால் செஞ்சு கொடுக்குறோம். kallakurichiயில நிறைய நாங்கள் கால் செஞ்சு கொடுத்துருக்குறோம். மேலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வையற்றோர் சொல்லிட்டா மன வளர்ச்சி குன்றியவங்க. குழந்தை பிறக்கும் போதே வயிற்றுக்குள்ள அந்த குழந்தை கொஞ்சம் பாதிப்போடு பிறக்குது. அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா மன